அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கிஷோர்குமார் கும்பம் டிவியிலிருந்து. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு அவேர்னஸ் பதிவு. இது கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம், முக்கியமாக இராணுவத்துக்கு முக்கியமான ஒரு ஒரு வீடியோ பதிவு. என்ஜிஓஸ் கொஞ்சம் பார்க்கணும், கவர்மெண்ட்டும் பார்க்கணும் இந்த வீடியோவை. என்ன வீடியோ பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இருபத்தி நாலாந்தேதி மே மாதம் அதிகாலை ரெண்டரை மணிக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் இருபத்தி நாலாந்தேதி ரெண்டரை மணிக்கு வீடியோ எடுக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து என் என்னுடைய பில்டிங்லேருந்து இது வெஸ்ட்டு சைடு, மேற்கு பக்கம். ஏதாவது உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். சாதாரண பில்டிங்குடைய லைட்டு தான் தெரியுது. அந்த செல்ஃபோன் டவர் ஏதாவது தெரியுதா பாருங்கள். தெரிஞ்சால் அந்த red light எரியணும். இது எடிட்டிங்லாம் கிடையாது, அப்படியே காமிக்கிறோம். ஒரு இந்த இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு காமிக்கிற இடத்துல நாலு இருக்குது பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்தில். ஓகேங்களா? ஒன்றில் கூட red light எரியல, நம்பர் ஒன். இங்கே கூட ஒன்று இருக்குது. ஓகேங்களா? பகலில் வந்து நிறையா இருக்கும். சரி, அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு ஆறு சிக்ஸ் ஆறு மாடி பில்டிங்கு, இந்த பக்கம் ஒரு பத்து மாடி பில்டிங். இது கேந்திர விகார் சொல்லுவாங்க, ஆவடியில் கேந்திர விகார். இங்கே பத்து மாடி பில்டிங் இருக்குது. இதில் red light எரியல. இந்த பக்கம் பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. அதே இந்த அதே கேந்திர விகாரில் இங்கே ஒரு பத்து மாடி பில்டிங் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இந்த பத்து மாடி பில்டிங்கில் மட்டும் red light எரியுது. red light மேலே இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், இப்போது இதில் red light எரியுது இந்த பில்டிங்கில். ஏன்னா இந்த பில்டிங்கில் கிடையாது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பாருங்க, எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த செல்ஃபோன் டவருடைய red light கிடையாது. எதுக்காக இப்போ நைட்டு ரெண்டரை மணிக்கு தேவையில்லாத வேலை எனக்குன்னு நீங்கள் கேட்கலாம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ திடீர்னு ஒரு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் வாரம் நடந்தது போன வாரம்ல. அதில் ஆப்ரேஷன் சிந்தூர்னு பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆக்சுவலாக நாங்கள் இப்போ இந்த ஆவடி கூட சென்னையில் டிஃபென்ஸ் ஏரியா தான். சப்போஸ் ஒரு ஏரோப்ளைன் வந்து இங்கே வந்து இராணுவ முகாம் நைட்டு அவங்க ட்ரைனிங் எடுக்கிறாங்க, போகிறாங்க, வராங்கன்னா எத்தனை மாடி பில்டிங் இருக்குது, எங்கே டவர் இருக்குதுன்னு எப்படி தெரியும்? சப்போஸ் ஒரு டவரில் பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த ஒரு ஏர் அந்த போர் விமானம் நமக்கு ஒரு நஷ்டம், அது கீழே விழுந்தால் நஷ்டம். அது விமானி இருப்பார், அவருக்கு ஒரு உயிருக்கு ஆபத்தாகும். இங்கே பக்கம் ஃபுல்லாக இப்போ இந்த இடத்துல ஒரு அஞ்சாறு இருக்குது. இந்த இடத்துல ஒரு வேளை கம்பியில் பட்டு கீழே விழுந்தால் இந்த ஊர் மக்களும் இறந்து போவாங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, நியாயமாக செய்யக்கூடிய அந்த டவரில் red light எரிஞ்சாகணும். அதை அரசாங்கம் மேற்பார்வைக்கு இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். உங்கள் கிஷோர்குமார், கும்பம் டிவி. இந்த அவேர்னஸ் வீடியோவை அரசாங்கம் பார்க்கணும். நன்றி.